புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வடக்கு பார்த்த வீடு, அழகான வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி புதுக்கோட்டை ரோடு ஏர்போர்ட் பார்த்தீங்களா, அது பக்கத்தில் குண்டூருக்கு ஆவூர்னு சொல்லுவாங்க. அந்த ஆவூர் பக்கத்தில் தான் வந்து ரயில்வே கேட்டு பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. ஒரு அழகான வீடு, அது விலை குறைவாக வந்திருக்கு. இதோட விலையை பார்த்தீங்கன்னா 27 லட்சம் ஒரே விலை. 25 லட்சம் வந்து இந்தியன் பேங்கில் வந்து லோனில் இருக்குது. 1200 சதுரடி இடம், 30க்கு 40, 900 சதுரத்தை அந்த வீடு கட்டியிருக்காங்க. வீடு கட்டி 7 வருஷம் ஆகுது. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. அது வடக்கு பார்த்து இருக்குது. 2 பெட்ரூம் இருக்குது நண்பர்களே. போர் இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது. நல்லா வந்து சூப்பரான வீடு. வாங்கி ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஒன்று வாடகைக்கு விடலாம், இல்லை குடியிருக்கலாம். இதுபோல் விலை குறைவான வீடு குண்டூர்லேயே, அதுவும் நூறடி ரோட்டில் பக்கத்தில் இருக்குது. அதுவும் வடக்க பார்த்த வீடு. 2100 சதுரடி இடம், அதில் 950 சதுரத்தில் மெத்த வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீட்டுக்கு மேலேயும் சீட்டிலே ஒரு வீடு போட்டு ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. 2 பக்கம் ரோடு, அதுலேயும் போரு, காவிரி வாட்டர் இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா 35 லட்சம் சொல்கிறாங்க. இது போல் விலை குறைவான வீடு நம்ம வாங்கணும் அப்படின்னு வச்சுக்கும்போது நீங்கள் நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடு நிறைய வீடு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ நீங்கள் உங்க பார்க்குறதுக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு வீடு என்பது உங்களுடைய கனவு. ஏஎம் ஹவுஸ் வந்து அழகான முறையில் வீடு கட்டித்தரப்படுகிறது. உங்கள் கனவு நிறைவேறக்கு தான் அழகான வீடு. பல ஆண்டுகள் ஆசை நிறைவேற தரமான கம்பியும் சிமெண்டையும் வைத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் டேஸ்ட்லேயே வீடு கட்டித்தரப்படும். சின்ன இடத்துல பெரிய வீடு, விலையும் குறைவாக இருக்கும், வீடும் தரமாக இருக்கும், வாஸ்து பார்த்து கட்டி கொடுக்கப்படும். விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க நண்பர்களே.